சல்மான் ரபி ஒரு நாள் வாராங்க அங்க ஒருத்தர் சக்கராத்து இருக்கிறார் சஹாபி சல்மான் ரபி எல்லாம் கண்டாங்க மலக்க சக்கராத்துல அந்த உயிர் எடுக்க வந்திருக்கிறார் சல்மான் ரபி எல்லாம் சொன்னாங்க மலக்கே இந்த மூமியினோட மிருதுவா நடந்து கொள்ளும் உடனே நோயாளி பேசினாரு இப்ப மலக்கு சொன்னார் நான் மூமியினோட நல்லா தான் நடப்பேன் சொன்னார் சல்மான் ரபி எல்லாம் பேசினான் சகோதர்கள் அந்த குவாலிட்டி எடுக்கணும் எங்கிட்ட அதான் தேவை முந்திய காலத்துக்கும் எங்களோட காலத்துக்கும் வித்தியாசம் அதுதான் அந்த குவாலிட்டி எடுக்கிறதுக்கு என்ன செய்யும் எங்களோட வீட்டுக்குள்ள மலக்கு வளனுமெண்டா எங்களோட வீட்டுல மகிரிவுக்கு பிறகும் சுபவுக்கு பிறகும் வாங்குவோம் மகிரிவுக்கு பிறகும் பிறகும் பிறகு ஓதணும் படம் பார்க்கிற வீட்டுக்கு மலக்கு வர மாட்டாங்களா படம் பார்த்து பாருங்க மலக்கு வாராங்களான்னு பாருங்க

இருந்த குதிரை எல்லாம் தடமா இருக்கு நபிகிட்ட ஓடுறாங்க யார சொல்லலாம் என்ன இது சொன்னாங்க நீங்க ஓதுரத்தை கேட்க மலக்கள் வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு மலக்குகள் வீட்ட வந்தாங்க உசைது எல்லாட வீட்டுல சகோதரர்களே வீடுகளுக்கு எடுக்கணும் மலக்குகளை அது என்ன செய்யணும் உருவம் இருக்கப்படாது அதுக்கு என்ன செய்யணும் நாய் வச்சிருக்கப்படாது அதுக்கு என்ன செய்யணும் குரான் ஓதும் குரான கேட்க அல்லா மலக்குகள் அனுப்புறான் சகோதரர்களே எதற்கும் நாங்க பயப்படுத்தவில்லை எங்களோட வீடு

சகராத்ல வழக்குகளை கண்டே ஆகும் நியமிக்க சகோதரர்களே ஹம்பலா ரதி அல்லா என்று கேள்விப்பட்டிருப்பீங்க இம்ரான் பின் ஹுசைன் ரதி அல்லா சக்கராத் அடைகிறார் தோழர்கள்ட்ட சொன்னாங்க என்ற சக்கராத்ல வழக்கு என்னோட வந்து முசாஃபா செஞ்சாங்க நான் மௌத்தானா சொல்லுங்க உயிரோடு இருந்தா சொல்றாதி மலக்குகள் வருவாங்களா வரப்போறாங்க டாக்டர் இருக்கலாம் பக்கத்துல மனை விரிக்கலாம் எல்லாம் போவாங்க ஆனா இருப்பாங்க அதுக்குரியவர்களாக நாங்க நாங்கள் சகோதரர்களே எங்க எடுக்கிறதுக்கு வார மழைக்கு எங்களை பார்த்து அசலாமு சொல்லுவோம் அதுதான் சந்தோஷம் உயிரெடுக்க வார மலக்கு கெட்ட உடம்பில் இருந்த கெட்ட வெளியே வெளியவாண்டு சொல்லிடப்பட ஒரு நாள் அந்த சிந்தனை இல்லாம வாங்குற கூட நல்ல உடம்பில் இருந்த நல்ல வெளியே வா அதோட எங்களை சந்தோஷம் ஆரம்பம் எவ்வளவு பிரச்சனையில வாழ்ற உலகத்துல கடன் தொல்லை நோய் எல்லாம் முடியும் மலக்க கண்ட அஸ்லாம் அலைக்கும்னு மழைக்கு சொன்ன அதோட அலகம் தெரியல ஹசரத் ஹம்தலா ரவி அல்லாஹான் உஹதுல ஷைதாயிட்டாங்க ஹந்தலா ரவி அல்லான் கல்யாணம் முடிச்சிருந்த யாரு அப்துல்லா பின் உபை சலூனுடைய மகள ஜமீலாவ உஹதித்தம் நடக்குது அன்றுதான் கல்யாணம் முடிச்சவங்க ஜுனுபோட போயிட்டாங்க சைதாய்ட் குளிக்கல நபியவங்க காட்டினாங்க பாருங்க ஹந்தலாட தலையில தண்ணி ஓட்டுது தண்ணி கொட்டுது நபியவங்க சொன்னாங்க மலக்குகள் ஹந்தலாவ குளிப்பாட்டுறான் யார் குளிப்பாட்டுறாங்க மலக்குல் ஹங்கலா ரதி அல்லான குளிப்பாட்டினாங்க ரெண்டாவது சகோதரர்களை மதீனா உள்ள இருந்தார் சாதுபன மு ஆதரவை அல்லா சாதுபன மு ஆதரவி அல்லான்னு அவங்களையும் மலக்குள் குளிப்பாட்டினாங்க குளிப்பாட்டுவாங்க வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தது சகோதரர்களே எங்கட ஜனாசாவை எடுத்துட்டு போவாங்களே அப்ப வந்துருவாங்க இது எங்களுக்கு தேவையான நேரம் எங்களை கூட்டாளி வரமாட்டான் சில நேரம் ஸ்ரீலங்கால மனைவி இந்தியால மனைவி எல்லாம் கபருக்கு வாரது இல்லையே கனடாலாம் புதிய ஒரு பழக்கம் பெண்களும் கபருக்கு வாரது எத்தனையோ புதிய விஷயங்கள் எல்லாம் என்ன செய்ய ரெண்டு மூணு மவுளை மாறு இருந்து ஒண்ணும் செய்யல ஆயிரம் பேர்னா பத்து மவுளை மாறி இருக்கணும் கனடால சமூகத்துக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்க சொல்ற ஒவ்வொரு ஜும்மாக்கள் அஞ்சு நிமிஷம் ஜும்மா பத்து நிமிஷம் ஜும்மா விளங்கப்படுத்தி நேரம் எடுத்து கேட்டதான் எவ்வளவு விஷயம் படிக்கிறேன் எங்களோட மனைவி வரமாட்டா ஆனா மையத்தை கொண்டு போகும் பொழுது மலக்கள் வந்துருவான் யுத்தத்தில் பின் ஹராம் ஜாபிர் அது வாப்பா வாப்பா ஆயிட்டார் ஒன்பது பிள்ளைகள் ஜாவிர் ஹராம் ஹராமுக்கு என்று அழுகிறார் ஜாவிர் வாப்பா மவுத்தே ஒன்பது எட்டு பிள்ளைகளுக்கு நான் தானே பார்க்கணும் பொம் பெண் பிள்ளை அழுகிறார் நபி அவங்க சொன்னாங்க பாருங்க அப்துல்லாட ஜனாசாவை மழக்கில் அப்படியே சூளாக எடுத்துட்டு போயிட்டார் இரண்டாவது சகோதரர்களே சாதுரதி அல்லாஹார் மதீனாவுல எல்லா சகாபாக்களும் பார்த்தார் சாதுவன் மாதிரி அல்லாவுடைய ஜனாசாவை தோல்ல வச்சா நிக்கிறது இல்லை எல்லாரும் செருப்பும் பிஞ்சிட்டு பக்கீக்கு கொண்டு வரணும் தோல் தோள்கள் அப்படியே மாறுது மையச்சு நபியும் அவங்க சொன்னாங்க எழுபது மலக்குகள் இறங்கி இருக்கிறாங்க ஜனாசாவை கொண்டு போறது எத்தனை ஆயிரம் இன்றைக்கு நாங்க சந்தோஷப்படுறோம் எங்கட மையத்துக்கு ஆயிரம் பேர் வந்தாங்க காய் ஜனாசாக்கு நூறு பெட்டிச கொடுத்துட்டே சந்தோஷப்படுறோம் இருநூறு டீ ஊத்தினது ஆயிரம் டீ ஊத்தினது ஆயிரம் டீ விடுங்க சாதுவனும் ஆதரவியல்லாவுடைய ஜனாசாவை தூக்கி செல்ல எழுபது மலக்குகள் கபுர வெட்டினவர் சொல்றார் அபு சைதுரதி எல்லாம் சொல்றாங்க நான் கபுர வெட்டினேன் அந்த கபுக்குள் இருந்து கஸ்தூரி வாடை வந்து நீங்க மதினாக்கு போனீங்க முன்னால சாபின் பின்னால அபு சைதுரதி அல்லாட கபர் இப்போ மிக்க சகோதரிகளே நாங்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை வாழும் பொழுது எங்களோட வீடுகளுக்குள் மலக்குகளை இறக்கக்கூடிய அந்த தன்மையை கொள்ளும் பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்க மனைவி மக்கள் இந்த குவாலிட்டி எடுத்துட்டாங்க மலக்குகளுடைய கனெக்ஷன் துவா மூலம் ஓதல் மூலம் இபாதத்துகள் மூலம் உலகத்தில் இந்த முஸ்லிம் சமூகம் எதற்கும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை நேர வாழலாம் சொருக்கம் வரை சந்தோஷமாக போகலாம் எல்லாம் அந்த உயர்ந்த பாக்கியத்தை அடையும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கு நசீவாக்குவானாக நல்ல ரஹமத்துடைய மலக்குடைய தொடர்பை அல்ல எங்களுக்கு தருவானாக